நானே வரவேற்கிறேன். நான் உங்களை தான்
இன்று மிக சீரும் சிறப்புமாக புதிய உத்வேகத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற
போட்டோ எடுக்க வரேன்.
குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு சுரேஷ்குமார் அவர்களே, உரிமையியல் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு ஞானசேகர் அவர்களே, குற்றவியல் வழக்கறிஞர் சங்க செயலாளர் திரு குவன்சன் சாலமன் அவர்களே,
நீ எதுக்கு பார்ப்ப? இல்லை, அவன் இல்லை. ஆமாம், சரி,
உரிமையியல் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் சங்க செயலாளர் திரு பழனிமுருகன் அவர்களே மற்றும் தோழமையுடன் பங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற இதர வழக்கறிஞர் பெருமக்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
முடிஞ்சோடனே நான் வரேன். ஒவ்வொரு
இந்த போராட்டமானது ஏறத்தாழ பத்து ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒற்றை கோரிக்கையாக கூடுதல் நீதிமன்றம், கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வள்ளியூருக்கு வேண்டும் என்று பல வகையிலே முயற்சி செய்து பல கோரிக்கை மனுக்கள், பல அரசு அதிகாரிகளையும் சந்தித்து, உயர் நீதிமன்ற நீதிபதிகளையும் சந்தித்து, தலைமைச் செயலகத்திலே முக்கிய அதிகாரிகளையும் சந்திப்பு என்று பல முறை பல முறை நாம் பயணப்பட்டு மிகவும் சிறப்பு எடுத்துக்கொண்டு இந்த வள்ளியூர் வட்டார வளர்ச்சிக்காக ஒரு கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வேண்டும் என்று இங்கு இன்று முக்கியமான ஒரு உன்னத போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இன்னைக்கு ஒரு லெட்டர் பேடில் ஒரு எதுக்கெல்லாம லெட்டர் பேட் எழுதாரு, நீங்கள் எழுத சொல்லியிருக்கீங்க.
முதலில் மாவட்ட கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வேண்டும் என்பது தெளிவாக நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அதாவது ஏறத்தாழ ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சட்டங்கள் திருத்தப்பட்டுவிட்டன. சொத்து மதிப்பு, இந்த ஏரியாவில் சொத்து மதிப்பு எல்லாமே வந்து சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சொத்து மதிப்பெல்லாம் உயர்த்திட்டாங்க. பத்து லட்சம் ரூபாய்க்கு உட்பட்ட சொத்து மதிப்புள்ள வழக்குகள் மட்டும்தான் சார்பு நீதிமன்றத்தில் பயில் பயில் பண்ண முடியும். ஒரு லட்சம் ரூபாய்க்கு மதிப்பிற்கு கீழுள்ள வழக்குகள் மட்டும்தான் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் பயில் பண்ண முடியும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டுடைய மதிப்பு பத்து லட்சத்துக்கு மேல இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு டிக்ளரேஷன் சூட்டு கூட முனிசிபல் கோர்ட்ல போட முடியாது. சப் கோர்ட்ல பத்து லட்சம் ரூபாய் ஒரு அஞ்சு சென்ட் மதிப்புள்ள வழக்கு கூட வந்து போட முடியாத சூழ்நிலை.
அதுபோல குடும்ப நல
போனோன்னு பேச
கோர்ட்டு, குடும்ப நல வழக்குகள் அவற்றை பயன்பட வேண்டும் என்று சொன்னால் கூட மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது.
இல்லை, நாளைக்கு நாளைக்கு அனுப்பி விட்ருங்க சார். ராஜ்குமார் நான் பேசினது எடுத்துடலாம்.
அதுபோல அமர்வு நீதிமன்ற வழக்குகள், கொடுமையான குற்றங்கள்,
இன்னைக்கு அனுப்பினா விவரம் தந்தாங்க. ஏற்கனவே அனுப்பின பெட்டிஷன் தந்தாங்கன்னா உடனே அனுப்பிச்சு.
கொலை கொலை முயற்சி குற்றங்கள், இது போன்ற குற்றங்களும் கூட மாவட்ட கூடுதல் நீதிமன்றத்தில் மட்டும்தான் நடத்த முடியும். இது போன்ற சூழ்நிலையிலே சொத்து மதிப்பு உயர்வு காரணம், வழக்குகளின் பெருக்கம், இதனால் திருநெல்வேலிக்கு இங்கிருந்து ஏறத்தாழ நாற்பது கிலோமீட்டர் நாம் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நான் மட்டுமல்ல, நம்முடைய இருந்து சில வழக்காடிகளும் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திலே, நம்முடைய அண்டை மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்திலே கன்னியாகுமரியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தக்கலையில் மாவட்ட கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் உள்ளது. தக்கலையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மார்த்தாண்டத்தில் மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் உள்ளது. ஆனால் திருநெல்வேலியிலிருந்து வள்ளியூருக்கு நாற்பது கிலோமீட்டர், வள்ளியிலிருந்து இருந்தவரைக்கு செல்ல வேண்டும் என்றால் நாற்பது கிலோமீட்டர், இவ்வளவு தொலைவில் உள்ள நம்முடைய வள்ளியூருக்கு பத்து ஆண்டுகளாக நாங்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அரசு சில தகவல்களை பரிமாற்றம் பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கிற கொண்டு.